திரு ஓபிஎஸ் அவர்களும் இதுவரை பார்த்தீங்கன்னா எப்படியாவது இணைச்சுக்குங்க, எந்த தியாகத்துக்கு நான் தயார்னு பேசிட்டு இருந்திருப்பார். நேற்று கொஞ்சம் ஒரு கடுமையான டோன்ல சொல்லியிருப்பார், திருந்துங்கள், இல்லைன்னா திருத்தப்படுவீர்கள். இதையெல்லாம் வச்சு பார்க்கிற பொழுது ஒருவேளை அந்த செங்கோட்டையன், தினகரன், ஓபிஎஸ் போன்ற எல்லோருமே விஜயோடு கை கோர்க்கலாம்.
அவருக்கான வாக்கு வங்கியை இன்னும் நிரூபிக்காத ஒரு தலைவரா இருக்கும்போது அவரை நம்பி செங்கோட்டையன் போறது சரியா இருக்குமா? அப்படி சொன்ன மாதிரி
அதிமுக வெற்றியை தடுப்பதற்கான தடுப்பாட்டம் தான் இவர்கள் செய்ய முடியுமே ஒழிய, இவர்கள் வென்று ஆட்சி அமைக்கிற பலத்தை பெற்றுவிட முடியாது. ஆனா தாவாக்கால செங்கோட்டையன் கோபியிலே நின்று பார்க்கட்டுமே, தன் பலத்தை அவர் தெரிஞ்சுப்பாரு.
விஜய் அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் தன்னை வந்து ஒரு எம்ஜிஆரா பாவிச்சுக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம
எம்ஜிஆர் படத்தை பார்க்கையில அவன் பக்கத்துல எம்ஜிஆர் அங்க அடிச்சா இவன் கையெடுத்து பக்கத்துல இருக்கிறவன் அடிப்பான். ஏன்? அவன் தன்னை இன்னொரு எம்ஜிஆராக பாவித்துக் கொள்கிறான் இல்லையா?
ம்
ஆனா அதுக்காக எல்லோரும் எம்ஜிஆர் ஆயிட முடியாது இல்ல.
ம்
விஜய் நிச்சயமா ஒரு எம்ஜிஆர் அல்ல.
செங்கோட்டையன் அப்படிதான் பாக்குறாரு விஜய் இன்னொரு எம்ஜிஆரா?
அவர் இன்னொரு எம்ஜிஆரை பார்த்திருந்தா விஜய் அரசியலுக்கு வர்றேன்னு சொன்ன அன்னைக்கே இல்லைங்க எனக்கு எதிர்கால எம்ஜிஆர் அவர் தாங்க நான் போறேன்னு போயிருக்கணும்ல. விஜயோட போற பொழுது ஏற்கனவே விஜய் அதிமுக ஒரு கூட்டணி வருமா என்ற ஒரு எதிர்பார்ப்பு இதற்கு முன்பு, இப்ப இல்ல நிச்சயமா. அந்த
அதுதானே ஒரு வயசான டெசிஷன். திமுகவுக்கு போயிருந்தா அதிமுகவுடைய பிரதான எதிரியே வந்து திமுக தானே. அப்படி போகிறது அப்படிங்கிறது அவருக்கான செல்வாக்கே இருக்காது.
செங்கோட்டையன் ஜீரோ இருப்பாரு. அதான் சொல்வார், வயசா சூஸ் பண்ணாரா வயசு இல்லாம சூஸ் பண்ணாராங்கிறது தேர்தல் வந்து அது அல்ல.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
கடந்த வாரம் வரைக்கும் திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அதிமுகவில் எல்லாரும் ஒன்றிணைந்தாதான் தேர்தலில் வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமா சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப சமீபத்துல வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல், இருபத்தி ஏழாம் தேதி செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல போய் இணைய போறாரு அப்படின்ற ஒரு தகவல். இது எந்த அளவுக்கு உண்மை? இது உண்மை அப்படின்னா அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
இல்ல, இது நடந்தா தானே நிஜம்.
ஓகே.
அப்படி பேசப்படுது.
ம்
ஒருவேளை அவர் பாஜக தலையிட்டு இல்லை இல்லை போகாதீங்க என்று சமாதானப்படுத்தி வைக்கலான்னு கூட அவர் அவர் எதிர்பார்க்கலாம்.
ஓகே.
அல்லது ரெண்டாவது, அரசியலில் யூகங்களோ பேசப்படுவதோ உலா வருகிற தகவல்களோ பத்திரிகையாளர்கள் மத்தியில் சொல்லப்படுற செய்திகளையோ வச்சுக்கிட்டு நம்ம ஒரு முடிவு எடுக்கிறதுங்கிறது சரியாக வராது.
ம்
ஆனால் எனக்கும் சொல்லப்படுறது, அவர் நாளை விஜயை சந்திக்கிறார், நாளை மறுநாள் இருபத்தி ஏழு இணைகிறார்.
சொல்றாங்க அப்படி, ஆனால் அது உறுதியாக தெரியல.
ஓகே. ம்.
தினகரன் கிட்டத்தட்ட விஜயோட இணைந்து பயணிப்பதாகத்தான் ஏன்னா அவருடைய சமீபகால அந்த பேச்சுக்கள் தெரியுது. திரு ஓபிஎஸ் அவர்களும் இதுவரை பார்த்தீங்கன்னா எப்படியாவது இணைச்சுக்குங்க, எந்த தியாகத்துக்கு நான் தயார்னு பேசிட்டு இருந்திருப்பார். நேற்று கொஞ்சம் ஒரு கடுமையான டோன்ல சொல்லியிருப்பார், திருந்துங்கள் இல்லைன்னா திருத்த
டிசம்பர் பதினைந்தாம் தேதி முக்கிய முடிவு, டிசம்பர் பதினைந்தாம் தேதி முக்கிய முடிவெடுப்பேன் அப்படின்ற மாதிரி.
எடுப்பேன், அல்லது திருத்த என்ன திருந்துங்கள் இல்லைன்னா திருத்தப்படுவீர்கள் என்று.
ம்.
இதையெல்லாம் வச்சு பார்க்கிற பொழுது ஒருவேளை அந்த செங்கோட்டையன், தினகரன், ஓபிஎஸ் போன்ற எல்லோருமே விஜயோடு கை கோர்க்கலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
ம். ஓகே. அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியா திரு செங்கோட்டையன் அவர்கள் மட்டும் இப்ப இணைகிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
இவங்க எல்லாமே தனியாக தானே கட்சி வச்சிருக்காங்க.
ஓகே.
தினகரன் ஏற்கனவே ஒரு கட்சி வச்சிருக்காரு, ஓபிஎஸ் ஒரு கட்சியை துவக்குவதாக அறிவித்திருக்கிறார், செங்கோட்டையன் இணைகிறார்னு செய்திகள் வருது.
ம்.
அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நடந்ததற்கு பிறகுதான் நம்ம அதை பற்றி பேசணும்.
ஓகே ஓகே ஆனா ஒருவேளை இணைகிறாரு அப்படின்ற பட்சத்துல ஒரு அசம்ஷன்ல கூட பேசுவோமே, திரு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு மூத்த பழம்பெரும் அரசியல்வாதி, எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டத்தில இருந்தே அரசியல் இருந்துகிட்டு இருக்காரு. விஜய் அவர்களை நம்ம குறைச்சு மதிப்பிட வேண்டாம், ஆனாலுமே கூட அவர் இப்பதான் புதுசா அரசியல் கட்சியை துவங்கி இருக்காரு. அவருக்கான வாக்கு வங்கியை இன்னும் நிரூபிக்காத ஒரு தலைவரா இருக்கும்போது அவரை நம்பி செங்கோட்டையன் போறது சரியா இருக்குமா? அப்படியான வாதங்கள் இப்பவே எழ தொடங்கிருச்சு.
அதாவது எல்லோரும் சேர்ந்து இந்த இயக்கம் ஒன்றிணைய வேண்டும் என்று நான் தான் முதல் முதல்ல முதன் முதலாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பேன்.
ம்.
நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனே நான், ஜேசிடி பிரபாகர் போன்றவர்கள் வந்து சென்னையில் நடத்தி, அது தமிழகம் முழுக்க பொதுமக்கள் மத்தியில், வாக்காளர்கள் மத்தியில், அதிமுக கட்சிக்காரர்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்துச்சு.
ம்.
அந்த நோக்கத்தை, அந்த முயற்சியை இவர்கள் எல்லோரும் சிதைத்து விட்டார்கள் தங்கள் சுயநலத்திற்காக.
ஓகே.
எப்படின்னா, இப்ப செங்கோட்டையன் வந்து பாஜகவால் பயன்படுத்தப்பட்டார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து பாஜகவோடு கூட்டணி சேருகிற அளவுக்கு, அதை மற்ற அமைச்சர்களும் அவருக்கு ஆதரவாக இருந்தாங்க. ஏன்னா அந்த பாஜகவோட கூட்டணி சேரணும் என்கிற அளவுக்கு.
ம்.
ஆனா அதை மட்டும் வெளியில சொன்னா இவங்கெல்லாம் அடிமைகள், பாஜக இவங்களை எல்லாம் மிரட்டிருச்சு, இப்போ அந்த ஆன்டி பிஜேபி அது வலுப்பெற்றுரும். அதற்கு என்ன செஞ்சாங்க, அந்த ஒருங்கிணைப்புன்னு நான் முன்னெடுத்தேன் இல்லையா, அதுக்கு பெரிய வரவேற்பு இருந்ததை பார்த்தோன்னே ரெண்டையும் சேர்த்துட்டாங்க.
ம்.
கூட்டணி ஏற்பட்டுருச்சு. ஏற்பட்ட உடனே பாஜகவும் இவங்களை எட செங்கோட்டையனை கலட்டி விட்டுருச்சு. மற்ற அமைச்சர்களும் அமைதியாயிட்டாங்க. ஆனா செங்கோட்டையன் வந்து வந்த ஆதரவை பார்த்துட்டு தான் ஒரு பெரிய தலைவராகி விட்டதாக ஒரு நம்பிட்டார்.
ஓகே.
மற்ற அமைச்சர்களும் அவருக்கு பின்புலத்தில் இருக்கிறாங்க, இருப்பார்கள்னு நம்பிட்டார்.
ம்.
ஆனா மற்ற அமைச்சர்கள் சொல்லியிருக்காங்க, ஒரு அறைக்குள் நம்ம என்ன வேணாலும் பேசலாம், ஆனா பொது வெளியில போய் நீங்க பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் நடத்தாதீங்க என்று இவரிடத்துல வந்து எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். ஆனால் எல்லோரும் தனக்கு ஆதரவு அளிப்பார்கள் எதிர்பார்த்து செங்கோட்டையன் ஏமாந்து விட்டார்.
ஓகே.
அதுல என்ன ஆயிடுச்சுன்னா, ஏமாந்து இவர் சசிகலா தினகரன் இப்படி கை கோர்க்கிற பொழுது அது திருப்ப அந்த உட்கட்சி சண்டை அதிகமாயிடுச்சே ஒழிய, திரும்ப இந்த கட்சி ஒரு குடும்பத்தின் பிடிக்குள் செல்வதற்கு செங்கோட்டையன் துணை புரிகிறாரா?
ம். ம்.
அதாவது கட்சி ஒன்றுபட வேண்டும் அப்படின்னு ஒருங்கிணைப்பது என்பது தனி.
ஓகே.
ஆனால் மீண்டும் அந்த தலைமை யுத்தத்துக்கு ஒரு வழிவகுக்கிற வகையில இவருடைய அந்த செயல்பாடுகள் அமைஞ்சிருச்சு. ஸோ அது அந்த நோக்கம் சிதைக்கப்பட்டு விட்டது.
ஓகே. ஆனா ஒரு கட்டத்துல பாஜக தான் என்னை வந்து ஒருங்கிணைக்கிறதுக்காக சூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அந்த இடத்துல இன்னைக்கு பாஜகவும் கைவிட்டுருச்சா திரு செங்கோட்டையன் அவர்களை?
பாஜக அவங்களுக்கு வேணுங்கிறது என்ன, இந்த ஒருங்கிணைப்பு எல்லோரும் பாஜக பயன்படுத்திக்கிச்சு, செங்கோட்டையன் பயன்படுத்திக்கிட்டாரு, எல்லா முன்னாள் அமைச்சர்களும் பயன்படுத்திக்கிட்டாங்க.
ம். ஓகே. ம்.
எதுக்கு? அதிமுக பாஜக கூட்டணி அவர்கள் அவங்கவுங்க லாபத்துக்கு அவங்க அவங்களுக்கு தேவை, அந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க.
ஓகே. ம்.
அதோட விட்டுட்டாங்க விட்டுட்டாங்க பாஜக கூட்டணி வந்ததுக்கு அப்புறம் அது ஒருங்கிணைஞ்ச என்ன, ஒருங்கிணையாட்டி என்ன, அவங்களுக்கு அது ஒன்றும் பெரிய மெட்டீரியலிஸ்டிக் கிடையாது.
தேவை முடிஞ்ச பிறகு விட்டுட்டாங்க செங்கோட்டையன். ஓகே. ம். Okay okay.
அதே மாதிரி மற்ற முன்னாள் அமைச்சர்கள் கிட்டத்தட்ட எல்லோருமே அதை கைவிட்டுட்டாங்க.
ம்.
ஆனா செங்கோட்டையன் அதை அந்த திரும்பி வர முடியாத எல்லை, செங்கோட்டையனுமே நீக்கப்பட்டது வந்து இந்த ஒருங்கிணைப்புக்காக எல்லாம் சொல்றாங்க, அது அல்ல.
ம்.
இவரை பயன்படுத்தி பாஜக எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைக்கிறாங்க, அப்ப அவரை வெளியில் அனுப்பிச்சிடணும்.
ஓகே.
அதாவது எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் இந்த ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பு இதெல்லாம் செகண்டரி. தன்னுடைய தலைமைக்கு யார் போட்டியாக வந்தாலும் அவர்களுக்கு அதிமுகவில் இடமில்லை.
ம்.
அப்ப செங்கோட்டையன் அடுத்த ஒரு தலைவராக பாஜகவால் உருவாகப்படுத்த உருவகப்படுத்தப்படுகிறாரா, அவருக்கு அதிமுக இடம் இல்லை.
ம்.
ஒருங்கிணைப்புக்கு இவர் முயற்சி எடுத்தார், அதனால எடப்பாடி பழனிசாமி நீக்கிட்டாருங்கிறது வந்து பின்னால நடந்த ஒரு கட்டமைப்பு.
புரியுது புரியுது. ம்.
பட் உண்மையான மூல காரணம் அந்த டீகோட் இதுதான்.
அப்படிங்கிறது தலைமைக்கான ஒரு சிக்கல் தான். ஓகே ஓகே.
அதுதான்
அண்ட் இன்னொன்று, இப்போ தாவேக்காவில் போய் இணைகிறாரு அப்படின்ற பட்சத்துல அது செங்கோட்டையனுக்கு லாபமா இல்லை விஜய்க்கோ தவெகவுக்கோ லாபமா?
செங்கோட்டையனுக்கு நஷ்டம், அதிமுகவுக்கும் ஒரு பாதிப்பு, விஜய்க்கு லாபம்.
எந்த வகையில எந்த வகையில சார்?
இல்ல, செங்கோட்டையன் வந்து நீங்க ஒரு விஜய் நிச்சயமா ஒரு எம்ஜிஆர் அல்ல, விஜய் நிச்சயமா ஒரு ஜெயலலிதா அம்மா அல்ல.
ம்.
நிச்சயமா எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ நாங்க ஆளுக்கு ஒரு என்ன பங்களா கட்டி கொடுப்போம், அதை வீடு கட்டி கொடுப்போம், ஆளுக்கு ஒரு பைக் வாங்கணும், இதுதான் லட்சியம் என்று சொல்லலை.
ம்.
அவர்கள் அடிப்படை திராவிட இயக்க கொள்கைகளே அந்த அடிப்படை கட்டமைப்பு வசதிகள், கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம், உண்ண உணவு, உடுக்க உடை, ஒரு தொழில், ஒரு கௌரவமான வாழ்க்கை, வாழ்க்கையினுடைய அடிப்படை தேவைகள், அதை நோக்கி தான் வந்து பயணிச்சாங்க. ஆளுக்கு ஒரு பைக்கில் போகணும், ஆளுக்கு ஒரு வீடு கட்டணும்னாலே அவர் இன்னும் சினிமா ஸ்கிரிப்டில் இருக்காருன்னு அர்த்தம். அந்த நடைமுறை அரசியல் தெரியாத விஜயை ஏற்றுக்கொண்டு இவர் அரசியல் செய்யணும்.
ஓகே.
சரி, அங்கே சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பாருங்க, ஒரு வியூக வகுப்பாளர், அப்புறம் லாட்ரி ஜாம்பவான் ஒருத்தர், தென் இவர் என்னது அந்த மன்றங்கள் ஒருங்கிணைப்பாளர்.
ம். ம்.
அதிமுகவினுடைய கட்டமைப்பு என்ன, அதிமுகவினுடைய அந்த வலிமை, மக்கள் மனதில் எம்ஜிஆர் குறித்த பார்வை, அதிமுகவுக்கு இருக்கிற வரவேற்பு, இதெல்லாம் அதிமுக வலிமையாக களத்தில் பயணிக்கிற பொழுது விஜயால ஈடு கொடுக்க முடியாது.
ம்.
ஆனா இதை வந்து பாதிப்பு என்பதை விட இது எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி தாங்கி அரசியல் செய்கிறார் என்பதைத்தான் பார்க்கணும்.
ம். ஓகே. ஆனா இப்ப செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த முடிவு அப்படிங்கிறது அவருடைய ஆதரவாளர்கள் கிட்ட கன்சல்ட் பண்ணாம அவரே தனிச்சையா எடுக்கப்பட்ட முடிவு அப்படின்னு சொல்லப்படுது.
யார் அவருடைய ஆதரவாளர்கள்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம். ஆதரவாளர்கள் யாருமே இல்லைன்னு சொல்றீங்களா அப்ப?
ஈரோட்டில் முத்துசாமின்னு ஒருத்தர் வந்து இன்றைக்கு திமுகவில் இருக்கிறார்.
ஆமா.
கலைஞர் என்ன தெரியுமா பேசினாரு?
ம்.
அறிவாலயம் தொண்டர்களால் நிரம்பி வழிகிறது அப்படின்னார்.
ம்.
அறிவாலயம் இவ்வளவு கூட்டத்தை தொண்டர் பலத்தை பார்த்ததே இல்லைன்னாரு. எல்லோரும் அவரை கூட்டிட்டு போய் கலைஞர்கிட்ட ஒப்படைச்சிட்டு டாட்டா போயிட்டு வர்றேனே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி அதிமுக தொண்டர்கள் அதிமுகவில் தான் பயணிப்பார்.
Okay okay. ஆனா
பொதுமக்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு வாக்கு வங்கி ஏதேனும் ஒரு சேதாரம் வரலாம்.
ம்.
அதுவுமே எடப்பாடி பழனிசாமி இதை சரியா கட்டமைத்தால் அந்த சேதாரம் தவிர்க்கப்படலாம்.
ம்.
மற்றபடி கட்சியிலிருந்து பெரிய பாதிப்பு இருக்காது. ஏன்னா தினகரனுக்கோ சசிகலாவுக்கோ ஓபிஎஸ்க்கோ தென் மாவட்டங்கள்ல ஓரளவுக்கு அவர்களுக்கு தாக்கம் இருக்கலாம். அவர்களது தாக்கம் வட மாவட்டங்கள், சென்னை, மேற்கு மண்டலம் இந்த பகுதிகளில் ஜீரோ.
ஆமா ஆமா. ம்.
ஜீரோ
தென் மாவட்டங்கள்ல மட்டும்தான் செல்வாக்கு. ம்.
இருக்கலாம், அங்கேயும் எனக்கு தெரியாது.
ம்.
பட் மற்ற பகுதிகளில் பெரிய அளவில் வந்து இல்லை. தென் மாவட்டங்கள்லேயே ஓரளவுக்கு வந்து அதை ஈடு கொடுத்துருக்கிறாங்க. முழுமையா அவர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு என்று சொல்ல முடியாது. ஆர்கே நகர்ல ஜெயிச்ச தினகரன் கோவில்பட்டியில தோ தோல்வி அடைஞ்சிட்டார்ல. அடுத்து தன் மகனை ஜெயிக்க வச்ச ஓபிஎஸ் தான் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிட்டார் இல்லையா? அப்போ அந்த வலிமையுமே அதிமுகவை தோற்கடிக்கிற அளவுக்கு குறைஞ்சிருக்கு.
ஓகே.
அவர்கள் வெற்றி பெறுவதற்கு இல்லை. காலப்போக்கில் அது இன்னும் குறையலாம். ஆனா இது எல்லாமே எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி தன்னை தன்னைனா அதிமுகவை தற்காக்கிறார் என்பதை பொறுத்து தான் அமையும்.
ஓகே. இன்னைக்கு இப்ப செங்கோட்டையன் அவர்கள் போயிட்டாரு அப்படின்னும் போது மூத்த தலைவரா இருந்தாரு, முன்னாள் அமைச்சரா இருந்தாரு, இப்படிப்பட்ட ஒரு நபரே போயிட்டாரே அப்படின்ட்டு மற்றவர்களும் விஜயுடைய கட்சிக்கு போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்ல அதிமுகவிலிருந்து நிறைய பேர் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அப்படி எதுவும் நடக்குமா?
அதாவது செங்கோட்டையனுக்காக அதிமுகல இருந்து செங்கோட்டையன் விஜயோட போறாருங்க, நம்மளும் போயிடலான்னு பார்க்க மாட்டாங்க.
ம்.
செங்கோட்டையன் திமுகவோட போயிருந்தாருன்னா அவர் ஒரு எதிரியா பார்ப்பாங்க.
ஓகே.
விஜயோட போற பொழுது ஏற்கனவே விஜய் அதிமுக ஒரு கூட்டணி வருமா என்று ஒரு எதிர்பார்ப்பு இதற்கு முன்பு, இப்ப இல்ல நிச்சயமா.
ம்.
அந்த
அதுதானே ஒரு வயசான டெசிஷன். திமுகவுக்கு போயிருந்தா அதிமுகவுடைய பிரதான எதிரியே வந்து திமுக தானே. அப்படி போகிறது அப்படிங்கிறது அவருக்கான செல்வாக்கே இருக்காது.
செங்கோட்டையன் ஜீரோ இருப்பாரு. அதான் சொல்றேன், செங்கோட்டையன் இல்ல, அவர் வயசா சூஸ் பண்ணாரா வயசு இல்லாம சூஸ் பண்ணாராங்கிறது தேர்தல் வந்து அது அல்ல.
இப்ப தவெகவை வயசா தானே சூஸ் பண்ணிருக்காரு. ஓகே. ம்.
வெற்றி பெறுவாரா அரசியல்ல, தவெக ஆட்சி அமைக்குமா என்பது. இந்த முடிவுகள் எல்லாம் வந்து அதிமுகவை ஆட்சி அமைக்கிற வலிமையை குலைக்க வேண்டும் என்பதாக மட்டும்தான் இருக்குமே ஒழிய இவர்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து விடுவார்கள் என்பதாக இருக்காது. அது தினகரனா இருந்தாலும் சரி, ஓபிஎஸ்ஆ இருந்தாலும் சரி, செங்கோட்டையனா இருந்தாலும் சரி.
ம். ஓகே. இப்ப இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி
அதிமுக வெற்றியை தடுப்பதற்கான தடுப்பாட்டம் தான் இவர்கள் செய்ய முடியுமே ஒழிய இவர்கள் வென்று ஆட்சி அமைக்கிற பலத்தை பெற்றுவிட முடியாது.
ம். ஓகே.
ஆனா தாவேக்கால செங்கோட்டையன் கோபியிலே நின்று பார்க்கட்டுமே, தன் பலத்தை அவர் தெரிஞ்சுப்பாரு.
ம்.
ரெண்டாவது, தென் மாவட்டங்களை போல, சசிகலாவை போல, ஓபிஎஸ் போல, தினகரனை போல சாதிய பலத்தையும் பண பலத்தையும் மற்றவர்கள் உருவாக்கி கொள்ளலாம். குறிப்பா இந்த மூன்று பேர் உருவாக்கிக்கிட்டாங்க. சசிகலா அவர்களோ, தினகரன் அவர்களோ, இல்ல ஓபிஎஸ் அவர்களோ தங்களுக்கான ஒரு சாதிய கட்டமைப்பை அந்தந்த பகுதிகளில் அல்லது பணபலத்தை எதிர்கால அரசியலுக்கு கட்டமைச்சுக்கிட்டாங்க.
ம்.
ஆனால் அந்த அமைப்பு வந்து மேற்கு மண்டலங்களை திரு செங்கோட்டையன் அவர்களோ அல்லது மற்றவர்களோ உருவாக்கிக்கல. தமிழ்நாட்டில் வேற எந்த பகுதியிலும் யாரையும் உருவாக்கிக்கல. எடப்பாடி பழனிசாமி அதுல கொஞ்சம் சுதாரிச்சிட்டாரு.
ஆபத்து அப்படிங்கிறது இல்ல டஃப் ஃபைட் அப்படிங்கிறது அதிமுகவுக்கு மட்டும்தானா இல்ல என்டிஏ கூட்டணிக்கே இருக்குமா?
இல்ல, அதிமுக வெற்றியை தடுப்பது இவர்கள் நோக்கமாக இருக்கும்.
ஓகே.
அந்த தடுப்பையும் தாண்டி வெற்றி பெறுவது எடப்பாடி பழனிசாமியினுடைய அவர் எப்படி இந்த தேர்தலை அணுகுகிறார், கட்டமைக்கிறார், குறைந்தபட்சம் இவர்கள் போக மற்றவர்களை ஒருங்கிணைத்து வழி நடத்துகிறார் என்பதை பொறுத்து தான் அது அமையும்.
ம் ம்
It's not mere arithmetics.
ம்
Sir ரெண்டுல ஒன்று போயிடுச்சு இன்னும் ஒன்று, அந்த மாதிரி டோட்டல் போட முடியாது.
ஓகே ஓகே அண்ட் இன்னொன்னு, விஜய் அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் தன்னை வந்து ஒரு எம்ஜிஆரா பாவிச்சுக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அவர் அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்காரு ஒவ்வொரு மேடையிலயும் அவருடைய வசனம் சொல்றதா இருக்கட்டும்.
எம்ஜிஆர் படம், எம்ஜிஆர் சினிமா பார்க்கையில தம்ம சொல்றோமா, I got your point. Cinema பார்க்கையில எம்ஜிஆர் படத்தை பார்க்கையில பெஞ்சிலேயோ தரையிலையோ உட்கார்ந்து இருந்தா கூட அவன் பக்கத்துல எம்ஜிஆர் அங்க அடிச்சா இவன் கையெடுத்து பக்கத்துல இருக்கிறவன் அடிப்பான். ஏன்? அவன் தன்னை இன்னொரு எம்ஜிஆராக பாவித்துக் கொள்கிறான் இல்லையா?
ம் ம்
உணர்றாங்க அந்த மாதிரி. அது மாதிரி அது எல்லோருக்கும் வரக்கூடிய ஒரு உணர்வு தானே.
ஓகே.
ஆனா அதுக்காக எல்லோரும் எம்ஜிஆர் ஆயிட முடியாது இல்ல.
ம் செங்கோட்டையன் அப்படிதான் பாக்குறாரோ விஜய, இன்னொரு எம்ஜிஆரா?
எதுல
அதனாலதான் போய் இணைறாரோ?
நீக்காம இருந்திருந்த செங்கோட்டையன் போய் இணைஞ்சிருப்பாரா?
ம்
அவர் இன்னொரு எம்ஜிஆரை பார்த்திருந்தா விஜய் அரசியலுக்கு வர்றேன்னு சொன்ன அன்னைக்கே இல்லைங்க எனக்கு எதிர்கால எம்ஜிஆர் அவர் தாங்க நான் போறேன்னு போயிருக்கணும்ல.
ஓகே.
நீக்கப்பட்டதற்கு பிறகு போராடி ஒருங்கிணைக்க வேண்டும், பல கோ கோஷங்கள் கோரிக்கைகளை வச்சதுக்கு பிறகு தானே அவர் போறாரு.
ம் ம் திரு திரு இபிஎஸ் அவர்களும் தானே தொப்பி போட்டுட்டு எம்ஜிஆர் அவர்கள்.
அப்ப ஏன் போறாரு? வேற வழி எல்லாம் போறாரு, வேற வழி எல்லாம் வேற வழி எல்லாம் போறாங்க, அவ்வளவுதானே.
ம் ம்
எம்ஜிஆரை பார்க்கிற மாதிரி இருந்தா விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாருங்கிற அன்னைக்கே அவர் போய் சேர்ந்திருக்கணும்ல.
ஓகே. அப்ப இபிஎஸ் அவர்கள் திரு செங்கோட்டையன் அவர்களை நீக்கி தவறு செய்துட்டாரா?
இல்ல, அப்படி இல்லை. பாஜக செங்கோட்டையனை பயன்படுத்தியது, எல்லோரும் பயன்படுத்திக்கிட்டாங்க.
ம் ம்
அவரும் தான் அந்த முதலமைச்சராவதற்கு ஒரு வாய்ப்பு வந்தது, அதை இழந்துட்டோம், இப்ப மீண்டும் ஒரு போட்டி தலைவர் ஆயிரணும் என்கிற அந்த முயற்சி அவரை வீழ்த்தி விட்டது.
ஓகே. ஆ விஜய் வந்து திரு இபிஎஸ் அவர்களோடையோ இல்லை வந்து பாஜக அவர்களோடையோ கூட்டணிக்கு வருவாங்க அதிமுக கூட அப்படிங்கிறது தொடர்ந்து எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம்.
அது இல்லைங்கிற முடிவுக்கு அதிமுக வந்துட்டோம்.
இல்லைங்கிறது முடிவாயிடுச்சு. ஆனா செங்கோட்டையன் அவர்களை பாஜக இயக்குனாங்கன்னு சொல்லப்படுது, ஓபிஎஸ் அவர்களையும் பாஜக இயக்குனாங்க அப்படின்னு சொல்லப்படுது. திரு டிடிவி தினகரன் அவர்கள் அவங்களோட கூட்டணியிலே இருந்திருக்காங்க ஓபிஎஸ் அவர்களும்.
வீணா போன அத்தனை பேரையும் பாஜக தான் இயக்கி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அல்லது பாஜக இப்படி வச்சுக்கலாம், பாஜகவில் இயக்கப்பட்டவங்க எல்லாம் வீணா போயிட்டாங்க, இல்ல வீணா போன அனைவரும் பாஜகவால இயக்கப்பட்டாங்க, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
அப்ப பாஜகவோட இணைந்து செயல்பட்டு ம் இல்ல அப்ப இவங்க எல்லாரும் விஜயோடைய போய் இணைகிறதோ இல்ல கூட்டணி வைக்கிறதோ விஜய்க்கு ஆபத்தா போய் முடியுமா கடைசியில?
இல்ல விஜய்க்கு இதுல ஆபத்தா போகணும் அப்படிங்கிறது அவங்க நோக்கம் அல்ல.
ஓகே.
இன்றைய தேதிக்கு அவங்க கணக்கு என்ன?
ம்
விஜய்க்கு ஒரு பதினஞ்சு இருபது சதவீதம் ஓட்டு இருந்தா நமக்கு தனிப்பட்ட செல்வாக்கு ஒரு பதினஞ்சு இருபது சதவீதம் வாக்கு பெற முடிஞ்சா நம்ம ஒரு தொகுதியில நம்ம ஜெயிச்சிடலாம், இவ்வளவுதான், சிம்பிள்.
ம் ஓகே. ஆனா அதிமுகவோட கூட்டணி வைக்க பாஜக இவங்களை யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொன்னீங்க. அதே மாதிரி விஜயோடைய கூட்டணி வைக்க பாஜக ஏன் மீண்டும் இவங்களை யூஸ் பண்ணக்கூடாது?
அது வந்து விஜய் ஆரம்பத்திலேயே தன் கொள்கை எதிரின்னு சொல்லி உருவ விஜய் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாயிண்ட்ல அதாவது திமுக அரசியல் எதிரி, பாஜக கொள்கை எதிரி என்று அந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஆன்டி பிஜேபி, ஆன்டி டிஎம்கே இந்த ரெண்டு வாக்குகளையும் அவர் கைப்பற்ற நினைக்கிறார்.
ம். ஆனால் கொள்கை எதிரின்னு சொன்ன பிறகும் ஆதரவு தெரிவிச்சுட்டு தான் இருந்தாங்க களத்துல. கரூர் சம்பவத்துக்கு பிறகெல்லாம் சிபிஐ விசாரணைக்கு வேணும்னு கேட்டது இது எல்லாமே.
இல்லை, அவங்க பாஜகவை பொறுத்த வரைக்கும் யாரையும் எதிர்த்திருக்க மாட்டாங்க, யாரையுமே எதிர்த்துக்க மாட்டாங்க.
ம்.
நீங்க ஊழல் செய்யறீங்களா செஞ்சுக்கோங்க, ஆனா எங்களுக்கு கட்டுப்பாடா இருக்கணும். அவங்க ஒரே இது வந்து தேவைப்படுகிற பொழுது, அவர்களுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுகிற பொழுது கை கொடுப்பவர்களாக இருக்கணும். இப்ப டாஸ்மாகில் இத்தனை ரைடு வந்துருச்சு, எத்தனை பேர் தூக்கி உள்ள போட்டாங்க?
ம்.
எவ்வளவு ரைடு நடந்தது? மொத்த அரசாங்கமே காலினாங்க. ஏதாலும் நடந்ததா?
ம்.
செந்தில் பாலாஜி சாப்டர் முடிஞ்சதுன்னாங்க, ஏதாவது நடந்ததா? முதலமைச்சர் வந்து மெட்ரோ ட்ரெயினுக்கு வந்து இன்னைக்கு கடிதம் எழுதிட்டு இருக்கிறாரு, நான் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கிறேன், முடிஞ்சா நயினார் நாகேந்திரன் வாங்கி கொடுங்கிறாரு. தன் அமைச்சரவை சகாக்களுக்கு தன் குடும்பத்துக்கு ஆபத்து வருகுதுன்னு உடனே அவசரமா டெல்லி போய் பிரதம அமைச்சர் அவர் சந்திக்க முடிஞ்சுதா முடியலையா? அன்னைக்கு கடிதம் எழுதிட்டு இருந்தாரா?
ம்.
இல்ல. அன்னைக்கு என்ன உத்தரவாதம் கொடுத்திருப்பாங்க? ஒருவேளை நிதிஷ்குமார் காலவார்னா, சந்திரபாபு நாயுடு கைவிட்டா நாங்கள் ஆபத்துக்கு உதவுகிறோம் அப்படின்னா சரி நீ ஒரு ஓரமா இரு என்று அவர்கள் அதை பயன்படுத்திக்குவாங்க. அவங்க நம்ம பெர்ஸ்பெக்டிவ் வந்து நம்ம தமிழ்நாடு அளவில் பார்க்கிறோம், அவங்க இந்திய அளவில் பார்ப்பாங்க.
ஓகே. அப்ப இதன் பிறகு தவெக ஒரு அரசியல் பக்குவப்பட்ட ஒரு கட்சியா இருக்கும் அப்படின்னு நம்பலாமா திரு செங்கோட்டையன் அவர்கள் போன பிறகு?
செங்கோட்டையன் வந்து ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டை நடத்துறாரு.
ம்.
செங்கோட்டையன் அங்க போயிருக்காரு.
அப்படித்தானே சார்? இல்ல, அவருக்கு இருக்கக்கூடிய அனுபவம் அப்படிங்கிறது இன்னைக்கு வெறும் ரசிகர்களை மட்டுமே வச்சு நடத்துறாங்க கூட்டணி அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அதெல்லாம் வந்துங்க நீங்க அது வந்து விஜய் எந்த அளவுக்கு வந்து அரசியல் ஈடுபாடு காட்டுறாருங்கிறத பொறுத்த தானே.
ஓகே.
எந்த அளவுக்கு விஜய் இவருக்கு இடம் கொடுக்கிறாரு, அவர் ரிசப்டிவா இருக்கிறார்.
ம். நீங்க ஒரு பட்டியலிட்டீங்க, மன்றத்தினுடைய ஒரு தலைவர், லாட்ரியினுடைய ஒரு நபர், அதுக்கப்புறமா அரசியல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்ட்டு.
அவங்க மூணு எனக்கு சொல்றதெல்லாம் இந்த மூணு பேர் வந்து தயவு செஞ்சு யாரும் இந்த பக்கம் வந்துடாதீங்க.
அப் நீங்க சொன்ன மாதிரி யாருமே வந்து அரசியல் பக்குவத்தோட இருக்காங்கன்னு நீங்க சொல்லல, அதை வச்சு நான் கேக்குறேன்.
இப்ப இது இல்ல இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஐயநாதன் போனாரு இல்லையா, பத்திரிகையாளர், தலை தெறிக்க திரும்பி வந்தாரு.
ம். ஆமா ஆமா.
வந்து எதிராக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். பத்திரிகையாளர் ஜெகதீஷ் ஜெகதீஸ்வரனா ஜெகதீஷ் போனாரு.
ம்.
அவர் இன்னைக்கு கடுமையா விஜய் எதிர்த்து பேசிட்டு இருக்காரு. அதுல ரெண்டாவது சேஃப் தினகரனை பொறுத்த வரைக்கும் தனி கட்சி கூட்டணி, ஓபிஎஸ் தனி கட்சி கூட்டணி.
ஓகே. ம்.
செங்கோட்டையன் அப்படி இணைகிறாரு நீங்க சொன்ன தகவலை வச்சு நம்ம பேசிட்டு இருக்கிறோம்.
ம்.
அது நடக்காமையும் போலாம்.
ஓகே
அப்படி போச்சுன்னா நான் பொறுப்பு அல்ல, நீங்க தான் பொறுப்பு, உங்க சேனல் தான் பொறுப்பு.
ஓகே. அப்ப இருபத்தி ஏழாம் தேதி வெயிட் பண்ணிட்டு இணைறாரா என்ன பேசுறாரு அப்படிங்கறத பார்த்துட்டு நம்ம ம் அண்ட் ஓபிஎஸ் அவர்கள் பதினஞ்சாம் தேதி முக்கிய முடிவு எடுப்பேன்னு சொன்னதும் இதுவா தான் இருக்குமா?
இணைஞ்சா வாங்க, இன்னும் விரிவா பேசுவோம். டிசம்பர் ப டிசம்பர் பதினஞ்சு.
டிசம்பர் பதினைந்து தான்.
அப்படி இல்லைன்னா டயத்தை மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணிடுவார். நான் டிசம்பர் சொன்னேன், எந்த டிசம்பர்னு சொன்னேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் சொன்னேன்றார்.
ஏன்னா இந்த மாநாடெல்லாம் நடத்துறதுக்கு எத்தனை அறிவிப்பு கொடுத்தார் பாத்தீங்களா?
ஆமா ஆமா.
அடுத்த மாநாடு கோவையில் நடைபெறும் அப்படிம்பாரு, அவரே சொல்லிட்டு மறந்துடுவாரு.
ம்.
மதுரையில் ஒரு பிரம்மாண்ட மாநாடு சொன்னாரா இல்லையா? நடந்ததா?
கிடையாது சார்.
அவ்வளவுதானே.
ம் ஓகே, அப்ப என்ன நடக்கும், அரசியல் களம் இன்னும் எப்படியெல்லாம் சூடு பிடிக்கும் அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நேரத்திற்கு நன்றி சார்.